Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பிஎஃப் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அறிவிப்பை ஒன்று இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வசதியை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஃப் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புதிய திட்டத்தின் மூலம் உங்களுக்கு வந்து 15,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்கான லாஸ்ட் டேட் எப்போ என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து ஒரு சர்க்குலர் ஒன்று ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதாவது ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ELI scheme அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று கொண்டு வரோம் அப்படின்னு இபிஎஃப்ஓ தரப்புலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு இபிஎஃப்ஓ ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எப்போ அப்படின்னா நவம்பர் 22, 2024 அன்றைக்கி இதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா uan வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும், அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வந்து சீட் பண்ணியிருக்கணும். அப்படி சீட் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ELI scheme மூலமாக உங்களுக்கு 15,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து யூஏஎன் ப்ளஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படின்னா அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது எப்போ அப்படின்னா டிசம்பர் 15ஆம் தேதி தான் அதுக்கான கடைசி நாள் அப்படின்றாங்க. ஸோ அந்த டிசம்பர் 15ஆம் தேதியும் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப் தரப்புலேருந்து மறுபடியும் ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட டேட்டை வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 20/12/2024 அன்னைக்கு இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருந்த இந்த சுச்சுவேஷனில் ஸோ லாஸ்ட்டாக வந்து ஜனவரி 15ஆம் தேதி தான் இதுக்கான கடைசி நாள், உங்களோட யூஏஎன் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணுறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இப்போது அதுவும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிப்ரவரி மந்தே வந்துருச்சு. இந்த பிப்ரவரி மந்த்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்களோட யூஏஎனை ஆக்டிவேட் பண்ணல, பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கடைசி சான்ஸாக வந்து 15ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஷீட் பண்ணிக்கணும், அதே மாதிரி யூஏஎனை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் புதுசாக வந்து ஏதாவது ஒரு கம்பெனியில் ரிஜிஸ்டர் ஆயிருந்து உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட்டில் இருந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு சீட் ஆயிருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ELI scheme மூலமாக உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 2024 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே தான் இப்போ சொல்கிறாங்க. ஸோ இதோட டேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணணும், அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் சீட் பண்ணணும். ஏப்ரல் 1ஆம் தேதி 2024க்கு அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வரக்கூடிய 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆட் பண்ணிங்க. அதை நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை பிஎஃபோட சீட் பண்ணிங்க. அதே மாதிரி இது வரைக்கும் உங்களோட யூஏஎன் வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிங்க. ஆதார் பேஸ்டு ஓடிபி தான் இப்போ எல்லாமே. ஸோ ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ELI scheme மூலமாக ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.